ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த திருப்பாவை 23வது பாசுரம். மாரி மலைமுழஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே பூவை பூவண்ணா கோப்புடைய சீரிய சிங்காதனத்து நீ இருந்து ஆராய்ந்து அருள் என்று அழைப்பதற்காக அந்த மலை முழஞ்சிலிருந்து நீயும் புறப்பட்டு வா. போதருமா போலே பூவை பூவண்ணா நீயும் மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு வா என்று அழைக்கிற பாசுரம். இந்த பாசுரத்தின் வரிகளை ஒரு பக்கத்தில் சிங்கத்தோடு பொருத்தி இன்னொரு பக்கத்தில் கண்ணனோடு பொருத்தினால் ஏன் இப்படி அழைக்கிறாள் என்பதை புரிந்து கொள்ளலாம். மாரி மலைமுழஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்படுகிறது. இது சிங்கத்திற்கான வர்ணனை. வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்து உதறி என்கிறாளே, அது என்ன? ஒரு சிங்கம் நல்ல மழைக்காலம், அந்த மழைக்காலத்தில் வெளியில் எந்த வேலையும் இல்லை என்று குகைக்குள்ளே போய் தூங்க போய்விட்டது. மழைக்காலம் முடிந்தவுடன் விழித்து கொள்கிறது. ஆனால் மழைக்காலம் முடிந்து ஓரிரு நாட்கள் தாண்டிவிட்டன. காட்டு ராஜாவான சிங்கம் வெளியில் வர வேண்டும். ஆனால் சிங்கத்தின் குகைக்குள்ளே போவதற்கு யாருக்காவது தைரியம் உண்டா? வேறு எந்த விலங்கும் உள்ளே போய் அந்த சிங்கத்தை அழைக்கவில்லை. அந்த சிங்கம் துயில் எழுந்தது. அப்படி எழுந்தவுடன் அறிவுற்று தீ விழித்து, அடடா தூங்கிவிட்டேனே, இப்போது எழுந்திருக்கிறேன் என்று அறிவுற்று தீ விழித்து, அப்படி விழிக்கும் போது கண்களை முழுவதுமாக திறந்து விழித்தது. அதுதான் மாரி மலை முழஞ்சில். முழஞ்சு என்பது குகை. அந்த குகையில் தூங்கிக் கொண்டிருந்த சிங்கம் அறிவுற்று தீ விழித்தது. அதற்கு பின்னர் என்ன செய்தது? வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்து உதறி, தன்னுடைய பிடரி முடி அப்படி அலையும்படியாக தன்னுடைய தலையை சிலுப்பிக் கொண்டது. அந்த விலங்கு தன்னுடைய தலையை அப்படி சிலிர்த்து கொண்டு அதன் பின்னர் மூறி நிமிர்ந்தது. கால்களை நீட்டி தன்னுடைய முதுகை வளைத்து நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டது. கர்ஜித்து கொண்டே புறப்பட்டது. எப்படி அந்த சிங்கம் கர்ஜித்து கொண்டே புறப்பட்டதோ அப்படி போதருமா போலே பூவை பூவண்ணா நீயும் அங்கே இருந்து புறப்பட்டு வா. நின் கோயில் நின்று இங்கனே போந்து அருளி.
அந்த பாசுரத்தின் மொத்த வரிகளில் அந்த வரியை இந்த வரியை தொடர்ச்சியாக சேர்த்தால் நடுவிலே இருக்கிற இந்த வரி இருக்கிறதே, அதுதான் முக்கியம். நின் கோயில், அந்த கோயிலிலே இருந்து புறப்பட்டு நின் கோயில் நின்று இங்கனே போந்து அருளி. கிருஷ்ணா, உன்னுடைய நடையை பார்க்க வேண்டும் என்று நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். எப்படி குகையிலே இருந்து அந்த சிங்கம் எழுந்து வந்ததோ அதை போல உன்னுடைய கோயில் என்கிற அந்த குகையிலே படுத்திருக்கிறாயே, அங்கே இருந்து எழுந்து இங்கே வா. நாங்கள் சிம்மாசனம் இட்டு விட்டு காத்திருக்கிறோம். அந்த சிம்மாசனத்தில் வந்து உட்கார்ந்து கொள். பூவை பூவண்ணா, பூவை பூ என்பது காயாம்பூ. அந்த காயாம்பூ நிறத்தவனே, அது அந்த சிங்கம் வருவது போல நீயும் எழுந்து வா. அது சரி, ஆண்டாள் நாச்சியார் சிங்கத்தை பற்றி சொல்கிறாளே, இந்த சிங்கத்திற்கு காட்டுராஜா என்று பெயர் இல்லையா? ஏன் காட்டுராஜா? யார் பெயர் சூட்டினார்கள்? யானையா, கரடியா, குதிரையா, நரியா? யார் இந்த சிங்கத்திற்கு காட்டுராஜா என்று பெயர் சூட்டினார்கள்? மனிதர்களான நாம் தானே பெயர் சூட்டியிருக்கிறோம். ஏன் அப்படி சூட்டினோம்? சிங்கம் நடக்கும்போது ஒரு சிறப்பை பார்க்கலாம். எழுந்து வரும், தூக்கத்திலே இருந்து எழுந்து வரும், தூக்கம் விழித்து எழுந்து வரும். கூண்டிலே நடந்தால் கூட அந்த சிங்கம் என்ன செய்யும் தெரியுமா? அப்படி நடக்கும்போது இந்த பக்கம் திரும்பும், இங்கே பார்க்கும், இந்த பக்கம் திரும்பும், இங்கே பார்க்கும், இரண்டு பக்கங்களிலேயும் திரும்பி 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 தன்னை பார்த்து கொண்டே வரும். தன்னை மாத்திரம் இல்லாமல் தன்னை சுற்றி இருக்கிற எல்லாவற்றையும் பார்த்து கொண்டே வரும். அதனால்தான் அது காட்டுக்கு ராஜா. அரசனாக, ஆட்சிக்கு உரியவர்களாக அல்லது தலைவர்களாக, பிறரை வழி நடத்துபவர்களாக இருப்பவர்கள் தங்களை சுற்றி என்ன இருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். அங்கே யாருக்கு என்ன தேவையோ அந்த தேவையை பூர்த்தி செய்து தர வேண்டும். இப்போது கண்ணா, நாங்கள் காத்து நிற்கிறோம். நீ அங்கே இருந்து எழுந்து வந்து இந்த சிம்மாசனத்தில் உட்காரும் போது என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? சுற்றிலும் பார்த்து நாங்கள் நிற்கிறோம் என்பதை உணர்ந்து கொண்டே வர வேண்டும். அதனாலேதான் வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்படும் சிங்கம் போல நின் கோயில் நின்று இங்கனே போந்தருளி. உன் கோயிலிலே இருந்து நீ புறப்பட்டு இங்கே வரும்போது அதை போல நீ வர வேண்டும். எங்களை சுற்றும் முற்றும் பார்த்து கொண்டே எங்களுக்கு என்ன தேவை என்பதை பார்த்து கொண்டே வர வேண்டும். நீ பாட்டுக்கு அங்கே இருந்து எழுந்து நேரே சிம்மாசனத்தில் வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் பார்க்காமல் வந்து உட்கார்ந்து விட்டு பெண்களே உங்களை நான் பார்க்கவில்லை என்று சொல்லிவிடாதே. எப்படி அந்த சிங்கம் வருகிறதோ அப்படி நீ வா. எங்களை பொறுத்தவரையில் நீதான் சிங்கம். சிங்கமாக இருந்து எங்களுக்கு தர வேண்டியதை நீ தர வேண்டும் என்று கேட்கிறார்கள். இந்த பாசுரத்தில் இன்னொரு அழகை பார்க்கலாம்.
கண்ணன் தானே இங்கே சிங்கம். இந்த கண்ணன் எப்படி ஆரம்பித்தான் முதல் பாசுரத்தில்? கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏறார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம். அப்போது இளம் சிங்கமாக இருந்தவன் இப்போது எப்படி ஆகிவிட்டான்? மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு வரும் அந்த சிங்கம் போல எழுந்து வருகிறான். இப்போது இவர்களுக்கு வேண்டியதை நல்கக்கூடிய காட்டு அரசனாக இல்லை, இவர்கள் உள்ளத்தின் அரசனாக, நாட்டின் அரசனாக வருகிறான். பூவை பூவண்ணா நின் கோயில் நின்று இங்கனே போந்து அருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து, கட்டுக்கோப்போடு இருக்கிற இந்த சிங்காசனத்தில் இருந்து நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருள வேண்டும். நாங்கள் எதற்காக வந்து நிற்கிறோம்? உன்னிடத்தில் உன்னுடைய அருளை பெறுவதற்காக வந்து நிற்கிறோம். சிம்மாசனத்தில் உட்கார்ந்தவுடன் நீ பாட்டுக்கு வேறு ஏதாவது பணிகளில் இறங்கி விடாதே. சிம்மாசனத்தில் உட்கார்ந்தவுடன் எதற்கு இந்த பெண்கள் வந்திருக்கிறார்கள் என்று பார். நாங்கள் எதற்காக வந்திருக்கிறோம் என்று ஆராய்ச்சி செய்து எங்களுக்கு நீ தர வேண்டும். கடவுள் இரண்டு விதமாக ஆராய்ச்சி செய்கிறாராம். ஒன்று, தன்னையே ஆராய்ந்து கொள்கிறார். இவர்களெல்லாம் வந்திருக்கிறார்களே, இவர்களுக்கு கொடுக்க வேண்டாமா, கொடுக்காமல் தாமதப்படுத்தி விட்டேனே என்று தன்னையே ஆய்ந்து கொள்கிறார். இன்னொரு பக்கத்தில் நமக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்பதை நம்முடைய தகுதியை வைத்து ஆராய்கிறார். யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருள். நாங்கள் வந்து உன்னுடைய காலடியில் பணிந்து நிற்கிறோம். அரசனாக இருக்கிற நீ இன்னமும் உறங்கிக் கொண்டிருக்க கூடாது. உன்னுடைய கோயிலிலே இருந்து புறப்பட்டு இங்கே வந்து அமர்ந்து கொள். இங்கே அமர்ந்து எங்களுக்கு வேண்டியதை கொடு கண்ணா என்று அந்த கண்ணனிடத்திலே திரும்ப திரும்ப கேட்கிறார்கள். நாங்கள் வந்திருப்பது உன்னிடத்தில் பரிசு வாங்குவதற்கு என்று பாவை நோன்பின் நோக்கத்தை இவர்கள் புலப்படுத்துகிறார்கள். பாவை நோன்பு இன்னமும் தொடர்கிறது.